ம். இவன் வேற. I love you பொண்டாட்டி. ஆ. ம். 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 மோளே! எங்க போனா? அம்மு எங்க போன? மோளே! எங்க போனா? மோளே! மோளே! ம். என்ன கிச்சன்ல காணோம்? ம். இவ்ளோ சீக்கிரமா எங்க போனா? அ அ புருஷனுக்காக காஃபிலாம் போட்டு வச்சிருக்கா. மோளே! ம். ஹால்லயும் இல்ல, கிச்சன்லயும் இல்ல. அப்போ வெளிய தான் இருப்பா. போய் பாப்போம். அ. ஆ! என்ன? இங்க என்ன பண்றா அவ? ம். இது மேல எப்படி ஏறி உட்காந்தா? மோளே! உன்ன எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன்.
ம்.
நீ என்னடான்னா இங்க வந்து உட்கார்ந்திருக்க?
ம். ம்.
நீ எதுக்கு இப்ப கதகளி போஸ்லாம் காட்டிட்டு இருக்க?
ம். എന്നോടൊന്ന് സംസാരിക്കാതാ போ.
ஏய்! நீ kerala பொண்ணு தானே? உனக்கு என்ன தமிழ்நாட்டு பொண்ணு ஸ்டைல் வருது?
அடிச்சிருவேட்டா. சும்மா kerala பண்ண kerala பண்ண ஐஸ் வைக்காத.
அடிச்சிருவியா? <laughs> நீ கோவமா இருக்கேன்னு தெரியுது. ஆனா எதுக்கு தான் கோவமா இருக்கேன்னு தெரியல.
ம்.
ம். ம். ஆமா! ஐயோ! அம்மா! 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 விட்றி! அம்மா! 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 எதுக்கு இப்ப அடிச்சா? ஹாய் வணக்கம். ஏய்! இப்ப எதுக்குடி என்ன அடிச்ச?
நான் നിങ്ങളുടെ വൈഫ്, നിങ്ങ എന്റെ ഹസ്ബൻഡ്.
ஆ.
ഞാൻ നിങ്ങളെ ചവിട്ടും തല്ലും എന്ത് വേണമെങ്കിലും പറയും.
ஆ. ஆ. அ. அ.
അതൊന്നും നിങ്ങൾ കേൾക്കൂടാது.
ஆ. இதுவும் இல்ல, அதுவும் இல்லன்னா சரி, அட்லீஸ்ட் என்ன ரீசன்னா சொல்லு.
நேத்து ராத்திரி എന്ത് പറഞ്ഞ്?
நேத்து ராத்திரி
എനിക്കും ടീ കട വെച്ചിരുന്ന ഒരു ഏട്ടനെ തന്നെ കല്യാണം കഴിക്കണമെന്ന് ആசைப்பட்டுச்சு. அதனால நீங்களும் ஒரு டீ கடை வச்சு அதுல 5 lakhs profit எடுத்து keralaல இருக்கிற என்னோட குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு பூஜை பண்ணணும். அப்பதான் நமக்குள்ள எல்லாமே எல்லாமே.
ஆ.
மோளே, நேத்து நைட்டு தானடி கேட்ட. அதுக்குள்ள எப்படி டீ கடை வைக்க முடியும்?
ഹാ, നീ മൊത്തം കുങ്കുമം എടുത്ത് നീട്ടി ഒന്ന് അടുത്ത സെക്കൻഡേ എടുത്ത് നെറ്റി വെച്ചില്ലേ?
ஆ. ஆ. ஆ.
ஆனா நீயே அடுத்த நாளே சாய் கடை வைக்க மாட்டியா?
ஐயய்ய! இது பைத்தியமா? ஆ. ஆ.
என்ன சந்தோஷம் நோக்கிக்கொள்ளாம் பறந்து கூட்டிட்டு வந்துட்டு என்னை ஏமாத்திச்சுல.
ஏய் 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 அழுகாத. ஏய் மோளே அழுகாத. ஏய் சொல்றது கேளு, அழுகாத. மோளே, நீ கேட்கறது என்னமோ கரெக்ட் தான். ஆனா உடனே கேட்கிற பாத்தியா, அதுதான் தப்பு. எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடு. நீ ஆசைப்பட்ட மாதிரியே நான் டீ கடை வைக்கிறேன், சரியா? ப்ளீஸ். ஆ ஹை ஃபை.
ப்ராமிஸ் ஆயிட்டு
நம்ம காதல் மேல சத்தியமா. அப்பாடா சிரிச்சிட்டா.
சேட்டா, அப்போ அந்த டீ குடிக்காதீங்க.
ஆ.
நீங்க நான் பறந்தது கேட்டிலான்ட்டு ஒரு 5 5 லூஸ் மோஷன் டேப்லெட் கலணும்.
ம். ம். ஏய் என்னடி சொல்ற?
சும்மா தமாஷுன்னு சேட்டா. நான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு எலி மாத்திரை தான் கலக்கலாம்னு நினச்சி, പക്ഷെ നീ ചത്തു പോവല്ലോ.
ஆ. ஆ எலி மருந்தா?
നീ വേറെ നല്ല കുട്ടിയില്ലേ, അതിനോണ്ട് തന്നെ ജസ്റ്റ് ലൂസ് മോഷൻ ടാബ്ലറ്റ് കലണം.
ஏய் பொடி லூசு, இவன் வேற.
അയ്യോ സോറി ചേട്ടാ, ഞാൻ ഇനിമേൽ അതുപോലെ ചെയ്യില്ല ചേട്ടാ.
ஐயோ விட்ரி, ஐயோ விட்டுட்டு வருதே.
മன்னிച്ചു ചേട്ടാ, മன்னிച്ചു ചേട്ടാ, ഞാൻ അറിയാണ്ട് ചെയ്തു പോയി ചേട്ടാ.
இது மன்னிக்கிறதுக்கு நான் நேரம் இல்ல, நான் போறதுக்கு கூட நேரம்.
ചേട്ടാ
ஐயோ விட்ரி.
അയ്യോ ഇല്ല ചേട്ടാ, എന്നെ മன்னிച്ചു പറ ചേട്ടാ, അപ്പനെ ഞാൻ വീഴുള്ളൂ.
ஐயோ முடியலையே.
അറിയാണ്ട് ചെയ്തു ചേട്ടാ, മன்னிച്ചു പറ ചേട്ടാ, മன்னிച്ചു പറ ചേട്ടാ. ചേട്ടാ ചേട്ടാ, ആ അയ്യോ ചേട്ടാ,
விடு எனக்கு வருது. ஐயோ அம்மா, இப்ப பாத்ரூம்
ചേട്ടാ നാനും വരുന്നോ? അയ്യോ ചേട്ടാ, എന്നെ കൂട്ടിട്ട് പോ.
இறக்கி விட்டு போணுமா? ஏய் எப்படி ஏறினியோ அப்படியே இறங்கு போ. ஐயோ முடியலையே. நல்ல வேளை கொஞ்சமா குடிச்சனால கொஞ்சமா வந்துச்சு. இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? அப்பா அப்பா. இப்பதான் ஃப்ரீயா இருக்கு. வயித்துல எல்லாமே காலியானோடனே ரொம்ப பசிக்குது. மோளே டிஃபன் ரெடியாமா? வேமா கொண்டு வா, பசிக்குது.
പെണ്ണീനെന്തിന് പൊന്നഴക്, സീതാദേവിക്ക് നൂറഴക്, ത്രയംബകം വില്ലു തിളങ്ങണ് കണ്ണീ മിന്നണി ഏഴഴക്, മീതിലയിൽ പൂത്തൊരു മുല്ലയെ ചൂടാനായവനീ വഴിയെ. പെണ്ണീനെന്തിന് പൊന്നഴക്.
ஆ டேய் ஃபர்ஸ்ட் அவளை ஸ்லோ மோஷன்ல பார்க்குற நிப்பாட்றா.
ചേട്ടാ, വയറുവേദന എങ്ങനെ ഇരിക്കണ്?
ஆ. ம்.
ம்.
பசி பசிக்கும், சாப்பிடு சாப்பிடு.
ம். பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கேட்குற?
ம்
அ. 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 ஏய்! புட்டு. இது என்ன? கடலக்கறியா? ஆ?
ஆமா சேட்டா.
அ இது நல்லதுதான்.
ம் ம்
ஆனா ஏய்! நீ ஏன் இப்படி பார்க்குற? நான் ஒண்ணும் இத சாப்பிட மாட்டேன்னு சொல்லவே இல்லையே!
പിന്നെ എന്തിനാ കഴിക്കാണ്ടിരിക്കണേ?
அது Kerala க்கு ட்ரிப்பு போம்போது, அப்புறம் நம்ம கல்யாணத்துக்கு, அந்த ஊருக்கு, அந்த ஊர் கிளைமேட்டுக்கு செட் ஆச்சு. ஆனா நம்ம இப்ப தமிழ்நாட்டுல இருக்கோமோ இல்லையோ, அதான் இட்லி வடை சாம்பார் சாப்பிடணும் போல தோணுச்சு.
അയ്യടാ, അപ്പോ എന്നെ കല്യാണം കഴിക്കാനല്ലേ?
ம். ம்.
ഓ സ്റ്റേറ്റും ഏ സ്റ്റേറ്റും ഒന്നുതാൻ പറഞ്ഞ ഡയലോഗൊക്കെ കഥയാണ്.
ஆ. அ. மண்ணாங்கட்டி. இவ வேற. நான் அத மீன் பண்ணலடி. 26 வருஷமா காலைல டிஃபன்னாலே எங்க ஊர் சமையல சாப்பிட்டு தான் நான் வாழ்ந்திருக்கேன். அது பிரச்சனை இல்ல. நீ இதத்தான் மொத பண்ணுவேன்னு சொல்லியிருந்தா, நான் அதுக்கேத்த மாரி என் மைண்ட செட் பண்ணியிருப்பேன்ல. ம். என்ன வெளிய கத்துற சத்தம் கேக்குது? ம். அழுக ஆரம்பிச்சிட்டா? அ அ அம்மு! ஏய்! ஏய் அழுகாத! ஏய் உன்னத்தான். அம்மு! ஏய் இங்க பாரு. Kerala பொண்ணு மட்டும் இல்ல. உலகத்துல இருக்க எல்லா பொண்ணுங்களுக்கும் அழுக தான் ஆயுதம்ன்றது எனக்கு நல்லா தெரியும். அழுகாத. அழுகாத. இங்க பாரு. இப்ப என்ன? இது சாப்பிடணும் அதானே? சாப்பிடுறேன். ம். போதுமா?
ம்.
அது சாப்பிட்டு முடிச்சோனே டீ குடிக்கணும் போல தோணும். அதாச்சும் கிடைக்குமா இல்லையா?
ഓ ദോ ഇപ്പ വരാം.
ஆ? ஆ? எப்படிப்பட்ட ஒய்ஃப் கிடைச்சிருக்கா பாத்தீங்களா எனக்கு? ஐயா! நான் குடுத்து வச்சவன். ம்.
ചേട്ടാ
ஆ.
ചേട്ടാ,
പറയും മോളെ.
ഇവിടെ നോക്കിയാ തന്നെ വരുള്ളൂ.
അവിടെ. ஆ. ஓ! இந்த ஸ்லோ மோஷன் இவ வேல தானா? என்னது இது? சூடா டீ கேட்டா சில்லுன்னு கோலா கொண்டு வந்திருக்க?
തമാശ പറയാതെ ചേട്ടാ, ഇത് കട്ടൻ ചായ, സ്ട്രോങ് ആയിട്ടുണ്ടാവും,
கட்டஞ்சாயாவா?
സ്ട്രോങ് இருக்கு.
ஆ?
ம்
ஓ! கட்டஞ்சாயா, இது கடலைக்கறி, புட்டு.
ம்
ம். வள்ளிய காம்பினேஷன்.
எப்படி சேட்டா எங்க நேட்டிவிட்டி?
சூப்பராயிட்டு உண்டு.
Kerala பொண்ணு தானே கேட்ட? ம். இப்ப அனுபவி. சார், என்ன சார் சொல்றீங்க? ஒரு டீ கடை பிரான்சைசி வைக்கிறதுக்கு உங்களுக்கு 5 லட்சம் தேவைப்படுதா?
சார், நீங்கள் ஃபோட்டோகிராஃபி தானே பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன திடீர்னு டீ கடை பக்கம்?
அது இல்ல சார். என் பொண்டாட்டி டீ கடை வச்ச சேட்டன் தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாளாம். நான் தான் சேட்டன் இல்லையே. ஆனா அவள கல்யாணம் பண்ணிட்டேன். அதான் சார் டீ கடை வைக்கணும்னு கேட்டேன்.
சரி, நீங்கள் நேரில் வாங்க சார், பார்த்து பண்ணி தரோம்.
சரி சார். Thank you. Tea கடை வைக்கிறதுக்கு 5 லட்சமா? ம். அ. ம். ஆ. ஆம்பள செருப்பு. யாரா இருக்கும்? இந்தா வரேன். யாரா இருக்கா? ஆ.
சேச்சி, தமிழ்நாட்டு பசங்களை Kerala பெண்களுக்கு பிடிக்குமோ?
ஓ, பிடிக்குമല്ലോ.
ஓ ரியலி?
அப்சல்யூட்லி.
அப்போ ஏதாச்சும் பெண்களை இன்ட்ரோ பண்ணலாம்ல?
ம்.
ஹா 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 ஹா.
ஆ! யாருகிட்ட பேசிட்டு இருக்கா?
சேச்சியோட நல்லா காமெடியா இருக்கும்.
ஆ! நீயா?
அண்ணே
டேய், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அண்ணா, லஞ்ச் டைம்ண்ணே, அதான் உங்க வீட்டுல சாப்பிட்டு போலான்னு வந்தேன். அப்புறம் எனக்கு பசிக்கும்ல, சாப்பிட வேணாமா?
டேய், அதுக்குன்னு என் வீட்டுக்கு வெளியே மதிய உணவு விற்கப்படும் போர்டா எழுதி போட்டிருக்கே.
ம்.
ஆ?
சேட்டா, மோன் எதுவும் திட்டுது? மோன் ரொம்ப நல்ல குட்டி.
ம்.
நல்ல குட்டியா?
ஐயோ சேச்சி, குஞ்சுன்னு சொல்ல மறந்துட்டீங்க.
குஞ்சா? இது சரிப்பட்டு வராது. டேய், ஸ்டுடியோல நிறைய வேலை இருக்கு. நீ போய் அதை முடி. போ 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 போ.
ஐயோ சேட்டன், நீ ஸ்டுடியோன்னு പറഞ്ഞதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது.
ஆ, டேய், தமிழ்ல பேசுறா.
இல்லண்ணே, நீ ஸ்டுடியோன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது. உங்க வெட்டிங் போட்டோலாம் பிரிண்ட் போட்டேன், அதான் வந்து கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆ. ஆ.
அப்ப குഞ്ഞ് என்ன നോക്കാൻ വന്നില്ല?
ஐயோ சேச்சி, உங்களை பார்த்து உங்க கையில கொடுத்துட்டு போனது அவ்வளோ தூரத்துல இருந்து வந்தேன்.
குஞ்சா?
1 கிலோமீட்டர்.
எனக்கு தலை வலிக்குது. நீ போய் டீ போட்டு கொண்டு வா. ம்.
தலைவலிக்கு கட்டன் சாய் குடிச்சா நல்லா இருக்கும்.
ஆ.
சேச்சி அப்படியா?
ஆ.
சேச்சி எனக்கு ஒரு கட்டஞ்சாயா.
ஆ. கட்டஞ்சாயாவா? நீ வா, நான் போட்டு தரேன். வாடி, நம்ம போய் கணக்கு வழக்க போய் பார்ப்போம்.
கணக்கு பார்க்கலாம், வழக்கு எப்படின்னு பார்க்கறது? இவர் வேற க்ளோஸ் அப்ல உட்காந்து கிஸ் அடிக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு.
கணக்கு வழக்கு பார்ப்போமா?
பார்க்கலானே.
ஆ.
கட்டன் சாயா சிப்ஸு.
பா சேச்சி, கட்டஞ்சாயா அடிப்பொலியாட்டு.
பீத்து செத்தவனே.
அப்புறம் சிப்ஸும்.
ஐயோ, அது கடை வாங்கியது. ஆ.
ஏய்.
சொல்லு.
இந்த சொல்றேண்ணே. அண்ணே, இந்த மாசம் பேபி ஷவர் 1, மேரேஜ் 3, கல்யாணம் 1.
ஆ. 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 ஆ.
ஆ அண்ணே, அந்த சேட்டு வீட்டு கல்யாணண்ணே ஒரு வாரம் பண்ணானுங்களே, அதில் வேற 14,000 ரூபா பெண்டிங்கு, நீ தான் பார்த்து வாங்கிரு.
ரெண்டும் ஒண்ணு தானடா? ஆ. ஓ! அதுதான் இடிக்குதா?
ஆமாம். அப்புறம் அந்த சேகரான ஒய்ஃப் இருக்காங்களே, அவங்களுக்கு சீமந்தம்.
ஆமா.
அப்புறம் அந்த கேமரா ரெண்ட்டு எல்லாம் தான் ஜிபே பண்ணிட்டேன்.
ம். ஆ.
பேங்க் அக்கௌண்ட்டில் உன் காசை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஓகேவா?
ம்.
நீ என்னன்னு பார்த்துக்கோ.
சரி, சரி. அடுத்த வாரம் அயனாவரத்துல ஒரு என்கேஜ்மெண்ட் இருக்கு.
ஆ அப்படியா?
பேமெண்ட்லாம் வாங்கியாச்சு. போய் முடிச்சு குடுத்துட்டு வா. சரியா?
அதுக்கு என்னண்ணே, சிறப்பாக பண்ணிடலாண்ணே.
ம்.
ஆ ஆ ம்.
ம். நீ மொத ஸ்டுடியோ கிளம்பு. போய் ஸ்டுடியோ திறந்து வை. போ, போ.
அண்ணே அதெல்லாம் போய்க்கலாண்ணே. அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட்டுண்ணே.
ம். என்ன?
இல்லை, நம்ம ஊர் கல்யாணம், காது குத்து, சீமந்தம் வரைக்கும் நீ தான் வேற லெவலில் ஃபோட்டோ எடுக்கிற.
ம்.
ஆனால் உன் கல்யாணத்துக்கு ஏனே பெருசாக ஒன்றும் பண்ணலையே, புரியவே இல்லை எனக்கு.
ம்.
ம்.
அது
ஆ ஆ
எல்லாத்துக்கும் காரணம் இவ தான். அவகிட்டயே கேளு.
ചേച്ചി, നിന്റെ ഫാമിലിയിൽ என்ன குழப்பம் உண்டு?
அது வந்து மோனே
ചേച്ചി കുഞ്ഞൻ പറയും.
കുഞ്ഞു കല്യാണം പറയുന്നത് നിങ്ങക്ക് എങ്ങനെ പറയാ? ഹാ, തമിഴിல சொல்லுவாங்கல்ல ஆயிரங்காலத்து பயிருன்னு,
எது மயிரா?
பயிருடா.
பயிரா?
അതുപോലെ അപ്പ, അമ്മ, ഫ്രണ്ട്സ്, ഫാമിലി എല്ലാരും ചേർന്ന് ഗുരുവായൂരപ്പനെ സാക്ഷിയായി വെച്ച് കല്യാണം ചെയ്യുന്നത് ഞങ്ങളുടെ വഴക്കം. നിങ്ങളെ നാട്ടിലിരിക്കുന്ന പോലെ ഈ പാട്ടും ഡാൻസും കൂത്ത് കുമ്മാളം ഈ വള്ളം അടിക്കണത് ഈ പാർട്ടിയൊക്കെ ഞങ്ങളുടെ നാട്ടിലുണ്ട്. ബട്ട് ഞങ്ങളുടെ വീട്ടിലില്ല. ഞങ്ങൾ ഒരുപാട് ഓത്തറൈസ്ഡ് ഫാമിലി.
ஓ!
என்னண்ணே ஏன் போட்டோ எடுக்கலன்னு கேட்டதுக்கு ஊர் பெருமையை பேசிட்டு இருக்காங்க.
டேய், அதான்டா எனக்கும் டவுட்டா இருக்கு. இவ பேருக்கு தான் மலையாளி. ஆனா இவ எப்படி தெரியுமா? என் ஊரு இப்படி, என் ஊரு அப்படி, என் ஊரு தான் கெத்துன்னு ஹிப் ஹாப் தமிழ்ல ஆதி மாரி பீத்திக்கிட்டு இருப்பா. ஆ.
എന്ത് ചേട്ടാ നിങ്ങ പറയുന്നതെന്തോ എന്നെ ടീസ് പண்ற மாதிரி இருக்கு.
அது
சேச்சி டீஸ் பண்ற மாதிரி இல்ல, டீஸ் தான் பண்றாரு. என்னன்னு கேளுங்க.
டேய் சும்மார்றா.
என்னண்ணே வாய் வயலின் வாசிக்குது?
டேய், அதான்டா அவளோட ஆயுதமே. அத போய் யூஸ் பண்ண வச்சிட்டியாடா லூசு பயலே.
அப்படியா?
ചേട്ടാ എനിക്ക് രണ്ടിലൊന്ന് മൂന്നിലൊന്ന് അറിയണോ? நானா உங்க பின்னால வந்தேன்? நானா லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு ப்ரப்போஸ் பண்ணது? நானா ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வந்தது?
இல்ல. டேய், எல்லாத்துக்கும் டேய் நில்றா.
அண்ணே நான் போய் கடை திறக்கணும்ண்ணே, கடை திறக்கிறேன், நான் போறேன்.
டேய் நில்லு.
வலிக்கல எது ஆள விடுங்கடா.
எல்லாத்துக்கும் காரணம் நீதான். ஐயோ, இவ வேற வர ஆரம்பிச்சிட்டா.
சேச்சி, ஐயோ மோளே, இது நான் தான் உன்னை லவ் பண்ணேன். நான் தாண்டி உன் பின்னாடி வந்தேன். நான் தான் ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வந்தேன். போதுமா?
അയ്യടാ, നിങ്ങ വലിയ ആക്ടറാണല്ലോ. എന്നെ പറ്റിക്കേ നിങ്ങ എന്ത് വേണേ പറയൂലേ? ആ
இல்ல, language difficulty, I'm sorry. நீ பேசுறது எனக்கு புரியல. மோளே செல்லக்குட்டி, நான் சொல்றதை கேளுமா. அம்முல
കേക്ക മാട്ടേ, நல்லா பாத்துக்கோ. இனி நீ யாரோ நான் யாரோ. இனிமேல் நோ மோலே, நோ லவ், நோ கட்ட காப்பி. நான் போறேன், நான் உன்னை விட்டு போறேன்.
நான் வரேன். ஐயோ ஜாக்கு நில்றா டேய். ஐயோ மோளே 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 மோளே, ப்ளீஸ் மோளே, நான் சொல்றதை ஒரு நிமிஷம் கேளு மோளே, ப்ளீஸ் மோளே. ஐயோ மோளே, நான் சொல்றதை கேளு மோளே. மோளே, I'm sorry D, தெரியாம பேசிட்டேன்.
നിങ്ങൾ അറിഞ്ഞോ അറിയാണ്ടോ സംസാരിച്ചു. പക്ഷെ ഞാൻ ഇനിമേൽ നിങ്ങളോട് സംസാരിക്കാൻ പോണില്ല.
ஐயோ தப்பு பண்ணிட்டேடா. மோளே please D, I am extremely sorry D. நீ இவ்வளோ கோச்சுப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சத்தியமா இனிமேல் ஒழுங்கா இருப்பேன்டி, ப்ளீஸ். கதவை தொற.
അയ്യടാ, ഇനി ഞാൻ ഉங்க പേച്ച നമ്പറതാ ഇല്ല. പോയിക്കോ ചേട്ടാ.
ஏய், என்ன நம்ப மாட்டல நீ? போ, நீயே தூங்கிக்கோ. இங்க பாரு, நான் போய் கேட்டுக்கு வெளியே படுத்துக்கிறேன்.
ஐயோ.
நீ நீ நிம்மதியா தூங்கு. Good night. போ, தூங்கு நீ. நல்லா தூங்கு. குட் நைட் மோளே, குட் நைட்.
ചേട്ടാ ചേട്ടാ, ശരി, ഇപ്പൊ ആര് തന്നെ തെറ്റ് ചെയ്തില്ല, അതിനു വേണ്ടി ഒന്നും വഴി കിടക്കണ്ട. ഉള്ളി വരി.
வரியா? வேணாம், போகக்கூடாது, படுத்துக்கோ.
ഇപ്പൊ വരാൻ പോണോ ഇല്ലയോ?
விட்ட மாட்டா போலயே.
மல்லு பொண்ணு, மல்லு பொண்ணு தாய்யா.
உள்ளி.
வந்துடுறேன். ஐயோ! கூப்பிடுறாளே. மோளே, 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 மோளே. அச்சு லாக் பண்ணிக்கிட்டேன். மோளே, என்ன நீ இன்னும் கோவமாவே இருக்க? சரி மோளே, இனிமே நான் அந்த மாதிரி உன்னை மட்டமா பேச மாட்டேன். இனி உன் ஸ்டேட்டு ஒன்று தான், என் ஸ்டேட்டு ஒன்று தான். உன் ஃபீலிங்ஸ் ஒன்று தான், என் ஃபீலிங்ஸ் ஒன்று தான்.
ம் ம்
வேணும்னா உங்க ஊர் keralaக்கு வந்து ஓட்டர் ஐடி எடுத்து ராஜா குஞ்சப்பன்னு பேரை மாத்தி பியூர் மலையாளியவே மாறிடுவா. மாறிடுறேன்.
ப்ராமிஸ்.
<laughs> நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும். அதுக்காகவே உனக்காக ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன். Just wait and watch I say. <laughs>
ம்
டொன்டொடை. எப்படி?
எந்தது?
இதுவா? இது எங்க ஊர் பொண்ணுங்களை சமாதானப்படுத்துறதுக்கு நாங்க காலங்காலமா ஃபாலோ பண்ற ஒரு துருப்பு சீட்டு. அல்வாவும் முல்லைப்பூவும்.
சார், ഇതിനൊക്കെ கொண்டு போய் ஏதெങ്കിലും தமிழ் பெண்ணெடுத்து கொடுக்கேன். நான் கேரளம், இதுக்கெல்லாம் நான் மயங்க மாட்டேன்.
மயங்க மாட்டியா? ஐயோ, 200 ரூபா வேஸ்டா போச்சே. சரி, இப்ப நீ எதை கொடுத்தா நீ சமாதானம் ஆவ?
அது.
ஆ.